இருக்கும். எதுவுமே இவங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல செய்த உடனே அது சக்சஸ் அப்படின்றத பார்க்க முடியாது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைகீழா வந்த நாணயம் வந்து சொல்லுது. எந்த ஒரு காரியமா இருந்தாலுமே அவங்க வந்து நிறைய எஃபர்ட்டை வந்து போட்டால் மட்டும்தான் சக்சஸ் கிடைக்கும். அதே நேரத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகுவாங்க. திரும்ப ஒரு ஒரு டவுன் வரும் அவங்களுக்கு அதுல, புரியுதுங்களா? திருப்பி செட்பேக் ஆவாங்க, திரும்பவும் அதை முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான். பட் தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் ஸ்டபர்னா பிடிவாதமா வந்து அந்த விஷயத்தை சாதிச்சிருவாங்க. அந்த கேப்பபிலிட்டி வந்து தனுசு ராசிக்கு உண்டு, புரியுதுங்களா? நான் வீடு வாங்குவேன் அப்படின்னா கண்டு ஒரு தனுசு ராசிக்காரன் வாயில வந்துடுச்சுன்னா நிச்சயமா அந்த வந்து வீடு வாங்கிடுவான், புரியுதுங்களா? அந்த ஒரு ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு சாலிடான ஒரு பர்சனாலிட்டி தான் தனுசு ராசியும், ஓகேங்களா? பட் அதுக்கு சில அப்டக்கல்ஸை வந்து அவங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். பட் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? தனுசுவே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல ஒரு அதனுடைய சிம்பிளே நீங்க பாத்தீங்கன்னா அந்த மனிதனும் மிருகமும் கலந்த மாதிரியான ஒரு சிம்பிள் தான் தனுசு கொடுத்துருப்பாங்க. ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மிருகத்தனமான ஆக்டிவிட்டிஸ், ஒரு என்ன சொல்றது, கால நேரம்.